திருவட்டார் அருகே மலைப்பகுதியில் பாறைகளை உடைத்து மண் எடுப்பதை தடுத்து நிறுத்தி பொதுமக்கள் போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை அடுத்த செருகோல் பகுதியில் உள்ள கிழங்குவிளை மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். தற்போது குமரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நான்கு வழிச்சாலை பணிகளுக்காக இந்த பகுதியில் இருந்து செம்மண் மற்றும் பாறைகளை உடைத்து அங்கிருந்து டிப்பர் லாரி மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறு பாறைகளை உடைத்து மண் எடுப்பதால் அருகில் உள்ள கிராமங்களில் மண் சரிவு ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் கூறுகின்றனர். மேலும் பாறைகளை வெடித்து உடைப்பதால் வீடுகள் இடியும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இதேபோன்று மலைகளை உடைத்து மண்களை எடுப்பதால் வயநாடு போன்று இந்த பகுதியில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறி இன்று காலை அந்த பகுதியில் நடைபெற்று வந்த பணிகளை அப்பகுதி மக்கள் தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு இங்க மண் அடிக்காங்க. மண் எடுக்கும்போது எங்க வீட்டுக்கே பாதிப்பு ஏற்படுது. எங்க வீட்டுக்குள்ள இந்த கிழங்கு விலை ஏரியாவுக்கே பாதிப்பு அதிகமா இருக்கு. அதனால எங்களுக்கு இதை தடுத்து நிறுத்தணும். மண் எடுக்கவே கூடாது. ஒரு பாறை வந்து விழுந்தா எங்க உயிருக்கே ஆபத்து.